அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். இன்னைக்கு முடக்கத்தான் கீரை தோசை எனக்கு மட்டும். ஒரு தோசை சாப்பிட்டிங்கன்னா கூட போதும். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொடி மாதிரி இருக்கும். இந்த பட்டாசு காயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை காய் பாருங்கள், தெரியுதுங்களா? முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் இது நிறைய கிடைக்கும். இதை நாட்டு கொத்தமல்லி, ஏன்னா கொஞ்சம் கசப்பு இருக்கும், அதனால் நாட்டு கொத்தமல்லியோட சேர்த்து இதை ரெண்டையும் கழுவி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஒரு தோசைக்கு ஆகிற மாதிரி மாவில் இதை கலந்துக்கிட்டு சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து மெடிசன்ஸு. இந்த முடக்கத்தான் கீரை, அப்புறம் வாத நாராயணன்லாம் இப்போல்லாம் மறைஞ்சு போச்சுங்க. இதெல்லாம் வந்து மெடிசன்ஸுக்கு உதவக்கூடிய தன்மை உண்டு. நாட்டு கொத்தமல்லியே வந்து மெடிசன்ஸ் தான். பச்சையாக தான் போட்டு ஆட்டினீங்கன்னா அது அதனோட தன்மை வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த கொடி மாதிரி தான் இருக்குது. இது முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எனக்கோசரம் ஒரு தோசை சுடப்போகின்றேன். இது ரெண்டையும் ஆட்டி மாவில் கலக்கும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நாட்டு கொத்தமல்லியும் அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ மாவு எடுத்தாச்சு. இது கூட அதை நம்ம கலக்கிக்கணும். இந்த காயை பார்த்திங்கன்னா ரோட்டில் போகும்போது நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது நெத்தியில் அடிச்சுக்குவோம், பட்டாசு மாதிரி வெடிக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் பிசு பிசு தன்மையோடு இருக்கும், கலந்துக்கலாம். பாருங்கள், கலந்தாச்சு. முடக்கத்தாங்கீரையை மிக்சியில் போட்டு அடித்து மாவோட கலந்தாச்சு. இப்போ தோசை விட போகிறோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது வேகணும். இது வந்து மெடிசன்ஸுன்னு சொன்னேன். வாத நாராயணன் ஒரு மரம் இருக்கும். இதை இப்போல்லாம் பார்க்கவே முடியலைங்க. வாத அப்படின்னாவே அந்த மெடிசன்ஸ் அந்த பேர் வருது பாருங்க. அதனால் வாத நாராயணன் கொழுந்த பிச்சு சட்னி ஆட்டுவாங்க. இது வந்து முடக்கத்தான் கீரை தோசை. மூட்டு இதுங்களுக்கெல்லாம் வலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் வாக்கிங் போகும்போதே பார்த்தேன், பிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்லாங்க. அதுவும் நாட்டு கொத்தமல்லின்னா கொத்தமல்லி கூட கொஞ்சம் கசப்பு கொடுக்கறதுனால அதையும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது. பாருங்க, வேகட்டும்.
தோசை ரெடி ஆயிடுச்சு. முடக்கத்தான் கீரை தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு சாம்பாரும் ஊற்றிக்கலாம், சட்னியும் செஞ்சுக்கலாம். ஆனால் உடம்புக்கு நல்லது. எந்த ஒரு நாட்டு கீரையும் நாட்டு மருத்துவ கீரையும் புளி சேர்த்துனீங்கன்னா அதனுடைய தன்மை குறைஞ்சிரும். அதனால் புளி சேர்த்தாம செய்கிறது தான் ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.